மயிலாடுதுறை புனித சின்னப்பர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வகுப்பறையை கூட்ட மறுப்பு தெரிவித்ததால் ஆசிரியர் ஒருவர் மாணவியை அடித்ததாக பெற்றோர் புகார் தெரிவித்தனர். அதனால் பள்ளி வாசலிலேயே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன பார்க்கலாம்.
செயின்ட் பால் ஸ்கூல் ஒழுக்கங்கிற பேர்ல ரொம்ப மோசமா நடந்துக்குது ஸ்கூலு. சரியான முறை. இதுக்கு முன்னாடி இதோட அக்கா ஒண்ணு பிரீத்தின்னு ஒண்ணு படிச்சதுங்க. இதோட அக்கா பிரீத்தி அதே போலதான் அதை போட்டு அடிச்சு அதை வந்து எந்த ஸ்கூல் தெரியுமா சேர்த்தோம்? போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் சேர்த்தோம். டிசி வாங்கிட்டு போட்டாங்க. அடிச்சது வந்து கேட்டதுக்கு.
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses, apply now.
Mayiladuthurai மாவட்டம் சின்னநாகங்குடியை சேர்ந்தவர்கள் செல்வராஜ், ஜெயந்தி தம்பதியினர். இவர்களது இரண்டாவது மகள் மயிலாடுதுறை பூம்புகார் சாலையில் உள்ள குருமூர்த்தி நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று புனித சின்னப்பர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பில் சேர்ந்துள்ளார். நேற்று முதல் நாளாக மாணவி பள்ளிக்கு சென்றுள்ளார். பள்ளி முடிவடைந்து வீட்டிற்கு செல்லும் போது ஆசிரியர் ஒருவர் வகுப்பறையை பெருக்க சொல்லிய போது வேன் நிற்பதாகவும் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றும் மாணவி கூறியதால் ஆசிரியர் அவரை கன்னத்தில் அடித்துவிட்டதாக வீட்டுக்கு சென்ற மாணவி பெற்றோரிடம் கூறியுள்ளார். தொடர்ந்து இன்று மாணவியை அழைத்துக் கொண்டு பள்ளிக்கு வந்த பெற்றோர்கள் மகளை எதற்காக அடித்தீர்கள் என்று கேட்டு பள்ளி நிர்வாகத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
படிக்கிறதுக்காக அடிக்கல, கிளாஸ் ரூம் நீ கூட்டிட்டு தான் போகணும்னு சொல்லி என் மச்சானோட பொண்ணுங்க.
கிளாஸ் விட்டதுக்கு அப்புறம் கூட சொல்லியிருக்காங்க.
ஆ கிளாஸ் விட்டதை விட கூட்டிட்டு கிளாஸ் ரூம் கூட்டுறது ஆயாமா கூட்டுவாங்களா, பிள்ளைங்க கூட்டுமா?
வேனை குடிப்பாங்களா?
செயின்ட் பால் ஸ்கூல் ரொம்ப மோசமான ஸ்கூலா இருக்கு மாயாவரத்துல.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
கிளாஸ்
கிளாஸ் கூட்டணும்னு சொன்னதுக்கு அந்த
கூட்டி கூட்டுறா கூட்டாம கிளம்பிடுச்சோ, வேன்ல ஏற போனதுவா, கூட்டிட்டு தான் பொண்ணு போட்டு அடிச்சிருக்காங்க. சொல்லுப்பா. செயின்ட் பால் ஸ்கூல் ஒழுக்கங்கிற பேர்ல ரொம்ப மோசமா நடந்துக்குது ஸ்கூலு.
சொல்லி நிப்பாட்டாங்க. நான் காலையில நம்ம
சரியான முறை. இதுக்கு முன்னாடி இதோட அக்கா ஒண்ணு பிரீத்தின்னு ஒண்ணு படிச்சதுங்க. இதோட அக்கா பிரீத்தி அதே போலதான் அதை போட்டு அடிச்சு அதை வந்து எந்த ஸ்கூல் தெரியுமா சேர்த்தோம்? போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் சேர்த்தோம். டிசி வாங்கிட்டு போட்டாங்க. அடிச்சது வந்து கேட்டதுக்கு பிள்ளைங்களை கொடுமைப்படுத்துறது, கொடுமை கட்டி ஒண்ணுக்கு இருக்க சரியான நேரத்துல விடுறது இல்ல, பிள்ளைங்களை போட்டு அடிக்கிறது, மாக்காந்தனமா நடந்துக்கிற ஸ்கூல் மட்டமான ஸ்கூலு. தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் மட்டமான ஸ்கூலு செயின்ட் பால் ஸ்கூல் தான். செயின்ட் பால் ஸ்கூல் தாங்க மட்டமான ஸ்கூலு.
தொடர்ந்து மாணவியை வேறு பள்ளியில் சேர்த்துக் கொள்வதாக கூறி மாணவியின் டிசியை பெற்று சென்றனர். ஒழுக்கம் என்ற பெயரில் பள்ளி நிர்வாகத்தினர் மாணவிகளை கொடுமைப்படுத்தி வருவதாக மாணவியின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார்.
காய் வீட்டில் பார்க்குறேன், மூஞ்சி பூரா மொத்தம் வீங்கி வச்சு கேட்டால் டீச்சர் கூட்ட சொன்னாங்க. நான் கூட்டில் பார்த்து வேன் போட்டுன்னு சொன்னேன், அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ காலைல போய் கேட்டதுக்கு யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க டீச்சரே வேணாங்கிறாங்க. நான் அடிக்கவே இல்லை, பொண்ணு பார்க்கவே இல்லைங்கிறாங்க. அப்போ அடிச்ச பொண்ணு யார் டீச்சர்னாக்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதனால இப்போ என்ன பண்ணிருக்கீங்க?
என்ன பண்ணு சொன்ன நடந்தால் சார்? இல்லை சார், டீச்சர் டீச்சர் வாங்கி சார், டீச்சர் வாங்கிட்டோம்.
சொல்லி அவங்க அடிச்சாலும் பரவாயில்ல சார், படிக்க சொல்லி அடிச்சாலும்
டீச்சர் வேறு ஸ்கூலில் சேர்க்க போகிறோம்.
எதனால டிசி வாங்குனீங்க?
பரவாயில்ல, கூட்ட சொல்லி அவங்க எப்படி அடிச்சாங்க?
இந்த பொண்ணு கொண்டு வந்து சார் அடிச்சிடலக்கா, அடிச்சு கொண்டு பிள்ளைய ஒரு நாள் சார், ஒரு நாள்லேயே வந்து மம்பர் அடிக்கிறாங்கக்கா, ஒரு வருஷம் இப்படி அடிப்பாங்க.
ஒண்ணுங்க போனாக்கா முட்டி போட சொல்கிறாங்களாம். பத்து பொண்ணு ஒன்றா போமா ஒரு பாத்ரூம் சரி சொல்லுங்க. பில் அடிக்கிறாங்க சார். பத்து பொண்ணு போணுச்சுன்னா ஒரு பாத்ரூம் போக முடியுமா? இன்னும் மாற்றி மாற்றி தான் போகணுங்க. வந்து முட்டி போட சொல்லியிருக்கு. போன வருஷம் சார் என் பொண்ணு பெரிய பொண்ணை படிக்க வச்சேன். மூணு நாலு நிமிஷம் நிப்பாட்டாங்க. அதே பொண்ணு அழைச்சிட்டு போய் தேசிய ஸ்கூலுக்கு சேர்த்துட்டான். நல்லா படித்து மார்க் வாங்கி இன்னைக்கு முந்நூற்றி எண்பது மார்க் வாங்கி சார். இன்னைக்கு இன்னைக்கு பதினொன்றாம் படிக்க பொண்ணு படிக்கு.
இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்தினர் கூறுகையில், நேற்று பள்ளியில் மதியம் மூன்று முப்பது மணியில் இருந்து ஆசிரியர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றதாகவும், வகுப்பறைக்குள் ஆசிரியர்கள் ஒருவரும் செல்லவில்லை என்றும், மாணவியை யாரும் அடிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். பள்ளியில் உள்ள வகுப்பறைகளை ஒவ்வொரு நாளும் ஒரு பெஞ்சில் அமர்ந்திருக்கும் மாணவிகள் சுத்தம் செய்வது வழக்கம் என்றும் பள்ளி நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.